ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதி நூத்தி ஆறில் கந்தர் அலங்காரம் பாடல் நூத்தி ஐந்து ஆவிக்கு மோசம் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இனிய இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
ஆவிக்கு மோசம் வருமாறறிந்து உன் அருள் பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன் வினை தீர்த்தருளாய். வாவித் தடவயல் சூழும் திருத்தணி மாமலைவேள் சேவற்கொடியுடையானே அமரசிகாமணியே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் நூத்தி ஐந்து ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன்னை அருட்பதங்கள் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. பிறவி நோய் காரணமான வினையின் வினைவை உயிருக்கு கெடு செய்வது உள்ளது என்பதை அறிந்த போதிலும் தேவரீருடைய திருவடிகளாகிய திருவடிகளை வணங்குவதை எக்காலமும் சிந்திக்கிறேன் இல்லை. அடியேனுடைய வினையின் வினையை தீர்த்து அருள் புரிவீராக. குளங்களும் பரந்த வயல்களும் சூழ்ந்த பெருமைக்குரிய திருத்தணி மலை மீது எழுந்தருளியுள்ள சேவர் கொடியை உடையவரை, தேவர்களுக்கு முடிமணியாக திகழ்பவரை என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். வணக்கம். Now the lyrics of Kandar Alankaram song number one oh six, ஆவிக்குரிய மோசம். Lyrics in English with the voice of L. Vasanthakumar M A.
ஆவிக்கு மோசம் வருமாறறிந்து உன் அருள் பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன் வினை தீர்த்தருளாய். வாவித் தடவயல் சூழும் திருத்தணி மாமலைவேள் சேவற்கொடியுடையானே அமரசிகாமணியே.
மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதி நூத்தி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.